வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குரு பகவான் தரக்கூடிய தொழில்களை பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன்னா குருவை பற்றி பேசி ரொம்ப இடைவெளி ஆயிடுச்சு. அந்த அமைப்பில் இப்போ நம்ம குரு பகவானை பற்றி பேசுவோம். ஆல்ரெடி ஒரு ரெண்டு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன் நம்மளுடைய சேனல்லே குரு பகவானை பற்றி. இந்த குரு பகவான் இயல்பாக இருக்கணும், இயல்பாக இருக்கணும், நல்லது செய்யக்கூடிய சுபர்களுடைய வீட்டில் இருக்கணும். தனுசு மீனம், ரிஷப துலாம், மிதுனம் கன்னி, இது பொதுவான சுபர்களுடைய இடம். அதுலேயும் மேசம் விருச்சிகம் அவருக்கு நட்பு வீடு, சிம்மம் ரொம்ப ரொம்ப நட்பு வீடு. கடகத்தில் வளர்பிறையாக இருக்கும்போது, சந்திரன் வளர்பிறையாக இருக்கும்போது குரு பகவான் உச்சம் அடைவது சிறப்பு. இந்த அமைப்பு நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா நினைவு வச்சுக்கோங்க. சரி, குரு உங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி தொழிலை தருவார்? ஏன்னா மிகப்பெரிய ஒரு ஒளி பெற்ற கிரகம். இன்னும் சொல்லப்போனால் குரு தான் நூறு சதவீத சுபகிரகம். எப்போவுமே அவர் தான் சுபர். அது அருளணி லக்னங்களாக இருக்கட்டும், பொருளணி லக்னங்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே அவர் தான் வந்து சுபகிரகம். இருந்த போதிலும் இந்த குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தோடும் பத்தாம் இடத்தோடவும், அதனை அடுத்து ஆறாம் இடம் கூட வச்சுக்கலாம். ரெண்டு பத்தாம் இடம் மெயினாகவும் ஆறாம் இடம் அதுக்கு அடுத்த பகுதியிலும் வச்சுக்கலாம். இந்த இடத்துல எல்லாம் தொடர்பு கொள்ளும்போது இதெல்லாம் ஒரு முக்கோணம் இல்லைங்களா? ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், இந்த மூன்று ஸ்தானங்களில் குரு தொடர்பு கொள்ளும்போது லக்னத்திற்கு ரெண்டு ஆறு பத்து ஆகிய இடங்களிலும், சந்திரனுக்கு ரெண்டு ஆறு பத்து இடங்களிலும் குரு பகவான் இருக்கும்போது அவர் எந்த மாதிரி தொழில்கள் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரி, ஃபர்ஸ்ட் பாருங்க, இது சொல்லி கொடுக்குற தொழில். குரு அப்படின்னா மற்றவர்களுக்கு போதனைகளை கற்றுத்தரக்கூடிய கிரகம். குருன்னா ஒரு ஆசிரியர். அப்போ சொல்லிக் கொடுக்குற தொழில் செய்கிறவங்க, ஆசிரியர் தொழில் செய்கிறவங்க. ஓகேங்களா? குருன்னா பணம், பணம்னா பெரிய பணம், பேங்க்ல வேலை செய்கிறவங்க, அடுத்தவர்களுடைய பணத்தை நம்ம கையாளக்கூடியது, ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சு நடத்துறது, சீட்டு கம்பெனி வச்சு நடத்துறது. இந்த சீட்டு கம்பெனிக்கு இன்னொரு கிரகத்தின் துணையும் வேணும். குரு பகவான் மட்டும் கிடையாது, இன்னொரு கிரகமும் வேணும். ஓகேங்களா? அப்போது சொல்லிக் கொடுக்குற தொழில், ஆசிரியர் தொழில், பேங்க்ல வேலை செய்கிறது, ஃபைனான்ஸ் வச்சு நீங்கள் நடத்துறது, நிதி இந்த சீட்டு கம்பெனி வச்சு நடத்துறது, இதெல்லாம் குரு பகவானுடைய தொழில்கள்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தங்க நகை கடைக்கு இந்த ரா மெட்டீரியல் சொல்லக்கூடிய சொக்க தங்கத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் குருவின் ஆதிக்கத்தை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புரோகிதம் பண்ணக்கூடியவர்கள், வாக்கு வன்மையில் அதாவது பேசி பிழைக்கக்கூடிய தொழில்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குருவின் அமைப்பில் இருக்கக்கூடியது. மஞ்சள் நிறம் சார்ந்த பொருட்கள், மஞ்சள். இப்போ ஒரு விவசாயி இருப்பார், அவருடைய ஜாதகத்தில் ரெண்டாம் இடம் ஆறாம் இடம் பத்தாம் இடத்துல ஒருத்தருக்கு நம்ம நம்ம வந்து நாமக்கல் சைடு பார்த்தோம் ஒரு ஜாதகத்தை, ரெண்டாயிரம் பத்தில் வந்து அவருக்கு குரு இருக்குது. அந்த ரெண்டாயிரம் பத்தில் குரு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் தொடர்ச்சியாக மஞ்சளே தான் போடுறாரு. அவருக்கு நிறைய இடங்கள் இருந்தாலும் அவர் மஞ்சள் வந்து ஏதாவது ஒரு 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 ஏக்கர் அரை ஏக்கர் அந்த மாதிரி மஞ்சள் சாகுபடி செய்கிறாரு. அவருக்கு நஷ்டமே வர்றது வரதில்லை. ஏன்னா அவர் கம்மியாக தான் வைக்கிறார், நிறையெல்லாம் வைக்கிறது இல்லை அந்த அமைப்பு. அதே மாதிரி மஞ்சள் இது பண்ணுறது. அப்புறம் அந்த ஆன்மீக பொருட்கள் விற்கக்கூடியது, சரிங்களா, அந்த பூஜை ஜாமான்கள் ஆன்மீக பொருள்கள் விற்கக்கூடியது, இதுவும் குருவினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன், ஆனால் இதற்குள்ளார தான் மொத்த உலகமும் சுற்றி கொண்டிருக்கிறது, சரிங்களா. சூரிய மண்டலத்திலிருந்து கொஞ்சம் தொலைவில் இருந்தாலும் அதனுடைய கதிர்கள் பூமிக்கு மிக பிரகாசமாக வருவதனால தான் குரு பகவானை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நூறு சதவீதம் சுபகிரகம் அப்படின்னு சொல்றோம். இந்த குரு பகவானின் தயவு இல்லாமல், நம்மளுடைய சொல்லிட்டேன் அருள் அணி பொருள் அணி ரெண்டு பேருக்குமே குரு பகவானின் அருள் இல்லாமல் மிகப்பெரிய தனத்தை சம்பாதிக்க முடியாது, தனத்தையே சம்பாதிக்க முடியாது. அதன் பிறகுதான் நம்ம மிகப்பெரிய தனத்தை வந்து நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். சரி, இது எல்லாமே எல்லாருடைய ஜாதகத்திலையும் சரியா வருதுங்களா அப்படின்னா சார் எனக்கு தெரிஞ்சு சார் தொண்ணூறு சதவீதம் சரியா வருது சார். நல்லா கவனிங்க. ஆஹ் என்னுடைய ஜாதகத்துல சார், என்னுடைய ஜாதகத்துல சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறார், நல்ல நிலைமையிலே இருக்கிறார், சரிங்களா. நான் முதன் முதல்ல கல்லூரி வாழ்க்கையை முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கோயம்புத்தூர்ல ஒரு நகைக்கடையில தான் சார் வேலை செஞ்சேன். சொன்னா நம்ப மாட்டீங்க, நகைக்கடையில் சூப்ளிக் செக்ஷன் ஒரு செக்ஷன் இருக்குது. அதாவது தங்கத்தை சொக்க தங்கத்தை, அதாவது ஒரிஜினல் அந்த கோல்டுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நைன் ஒன் சிக்ஸ் இல்லாமல் அந்த பிஸ்கெட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, தங்க பிஸ்கெட்டு, அந்த பிஸ்கெட்லேருந்து வரக்கூடிய அந்த சின்ன சின்ன நகைகளை தான் இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு இருபத்தஞ்சு கிராம் தங்கம் இருக்கும். அந்த இருபத்தஞ்சு கிராம் தங்கத்தை ஒருத்தருக்கு வந்து ஒரு நாலு கிராம் எட்டு கிராம் வெட்டி கொடுக்குற வேலையை தான் நான் முதன் முதல்ல பார்த்தேன். நல்ல கவனிங்க, இப்போ நான் சொன்ன தொழில்கள் அதுவும் இருக்குது. இது இது நடந்தது ரெண்டாயிரத்தி ரெண்டில். அப்படியே கட் பண்ணி தருவேன். ஆனால் நான் நகையை விற்பனை செய்யக்கூடிய இடத்துல வரல, அதுக்கு வேற கிரகம். ரா மெட்டீரியலாக வந்தக்கூடிய தங்கத்தை கட் பண்ணி தான் நான் வந்து அங்கே கொடுத்தேன். முதன் முதல்ல நான் தொட்ட தொழில் குருவின் தொழில். குரு தான் என்னை கொண்டு போய் இங்கே விட்டார். சரி, அந் அவரே அதன் பிறகு நம்ம பார்த்த தொழில்கள் எல்லாமே கேஷியர், நிதி பொறுப்பு, ஓகேங்களா, இந்த மாதிரி அமைப்பிலேயே தான் தொடர்ச்சியாக கொண்டு போய் விட்டார். நம்ம செஞ்ச எல்லா தொழில்களுமே அவர் இப்படிதான் மாற்றி மாற்றி செய்தார். கடைசியாக அவரின் நிதித்துறை சம்பந்தப்பட்ட ஒரு தொழிலையே கடைசியாக அவர் கொடுத்துட்டார். ஆனா அதே நேரத்துல நம்ம வாக்கின் மூலியமா பிழைக்கக்கூடிய ஆஹ் ஜோதிடத்தையும் நமக்கு கொடுத்தார். ஜோதிடம், கணிதம் கலந்த இந்த ஜோதிட ஞானத்தையும் வந்து நிறைய கொடுத்திருக்கிறார். அப்போ குருவுடைய அமைப்பு இந்த ரெண்டு ஆறு பத்துல இருக்கும்போது எனக்கு சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கு. நான் இந்த அமைப்பை தான் இப்போ செஞ்சுட்டு வரேன், இன்னுமே செய்வேன், நான் கடைசி நாள் வரைக்கும் செய்வேன். இது என்னை வாழ வைத்த தெய்வம் திரு ஆதித்ய குருஜி ஐயா சொன்னது. இது நிறைய பேருக்கு புரியுதோ புரியலையோ எங்களுக்கு எனக்கு தெரியல. ஆனா என் ஜாதகத்துல அது கரெக்டா இருக்கு. என் மனைவி ஜாதகத்திலையும் இதே மாதிரி ஒரு அமைப்பு. அவங்களுக்கு சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்தை வந்து குரு பார்க்குது. ரெண்டாறு பத்தோட குரு தொடர்பு கொள்ளும் போது அவங்களுக்கும் இதே தொழில் தான் நான் சொன்னேன். அவங்களும் இப்ப சொல்லி கொடுக்குற தொழில் தான். டீச்சரா ஒரு பர்மனெண்ட் டீச்சர் இல்லைனாலும் ஒரு டெம்பரவரி டீச்சரா ஒர்க் பண்றாங்க. ஓகேங்களா? இந்த விதிகள் நூறு சதவீதம் சரியா வருது. இப்ப பேங்க் எக்ஸாமுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அது அதுக்கு அடுத்த கட்டம். ஏன்னா அவங்களுடைய இதெல்லாமே அந்த குருவின் காரகத்துவத்தில் மட்டுமே சென்று கொண்டு இருக்கிறது. ஓகேங்களா? இதுக்கும் அவங்க படித்தது வேற படிப்பு, ஆனா இப்ப லைன் டைவர்ட் ஆகி இங்க கொண்டு வந்துருச்சு. சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்துலயோ லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துலயோ ஆறாம் இடத்துலயோ பத்தாம் இடத்துலயோ குரு இருக்கும்போது சொல்லிக் கொடுக்கும் தொழில், ஆசிரியர் தொழில், வங்கி தொழில், நிதித்துறை, ஓகேங்களா, மஞ்சள் நிறம் சார்ந்த பொருள், இப்படி இந்த தொழில்கள்லாம் அடிக்கிட்டே போகலாம். இதன் மூலியம் தான் சார் நமக்கு வருமானம் வரும். இது வந்து மாற்றமே கிடையாது. சரிங்களா? அப்போ ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல ரெண்டாறு பத்தாம் இடத்துல குரு தொடர்பு கொண்டா இந்த மாதிரி அமைப்புகள் தான் வரும் அப்படின்னு நம்ம வந்து உறுதியாக அடித்து சொல்லிடலாம். சரிங்களா? இந்த வீடியோவில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் வந்து நம்ம வந்து சொல்லப்பட்டிருக்கு. வெறும் குரு பகவானை மட்டும் வைத்துக்கொண்டு மற்ற எந்த கிரக இணைவுகளையும் நீங்கள் எடுக்க வேண்டாம். வெறுமனையா குரு பகவானை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த பலன்களை நீங்களே உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய குழந்தைங்க ஜாதகம், சரிங்களா, உங்களுடைய அண்ணன் தம்பிகளுடைய ஜாதகம், அக்கா தங்கைங்களுடைய ஜாதகம், இதெல்லாம் நீங்களே பார்த்து இந்த அனலைஸ் வந்து எடுத்துக்கலாம். குரு பகவான் எப்போதுமே நன்மை செய்யக்கூடிய கிரகம்தான். அவர் ஆதிபத்திய விசேஷம் இல்லைனாலும் காரக நன்மை. இப்போ ஒருத்தங்க வந்து கேட்டாங்க எனக்கு, சரி நீங்க இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மேடையில பேசும்போது குரு பகவானை பத்தி பேசும்போது ஒரு மருத்துவர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, சார் எனக்கு ரெண்டாறு பத்தோட எனக்கு குரு தொடர்பு இருக்கு சார், ஆனா நான் மருத்துவர் இல்லைங்க, நான் வந்து நீங்க சொல்ற அந்த தொழிலுக்குள்ளார இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், மேடம் நீங்க அந்த தொழில இல்லைன்னு நீங்க சொல்றீங்க, நல்லா பாருங்க, செவ்வாய் உங்களுக்கு பத்தாம் இடத்தோட தொடர்பு கொண்டு ஏதாவது ஒரு வகையில தானே உங்களுக்கு குரு ரெண்டாம் இடத்தோட தொடர்பு கொள்ளுது.
அப்போ மருத்துவத்துறையில் நீங்கள் குழந்தைகள் டாக்டராக இருப்பீங்கன்னு நான் சொன்னேன். ஆமாங்க சார், நான் இப்போ குழந்தைகள் ஸ்பெஷலிஸ்ட் தான் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. அவங்க புதுச்சேரி புதுச்சேரியிலேருந்து பேசுனாங்க. ஸோ மருத்துவத்துறையிலும் குரு பகவானுடைய தொழில் அந்த தொழில்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு குழந்தைகள் டாக்டராக இருப்பாங்க. சரிங்களா? எந்த வகையிலும் குரு பகவானின் பார்வை அவர் வந்து இயல்பாக இருக்கணும், ராகுவோட இணையக்கூடாது. சரிங்களா? சூரியனோட நெருக்கமாக இணையக்கூடாது. சந்திரனோடு வந்து நிபந்தனைகளுக்கு உட்பட்டு இணையலாம். ஓகேங்களா? அதே மாதிரி சுக்கிரனோட இணையக்கூடாது. சுக்கிரன் குரு வந்து இயல்பாக இருக்கும்போது மட்டும் அவர் நல்ல பலனை தருவார். வளர்பிறை சந்திரனோடு குரு இணையக்கூடாது. அதே மாதிரி பௌர்ணமி சந்திரனுடைய நேரடி சந்திரதி யோகத்துல குரு இருக்கும்போது கூட இது ஐம்பது சதவீதம் முழுமையான யோகத்தை கொடுத்தாலும் ஐம்பது சதவீதம் இது வேற மாதிரி பலன்களையும் கொடுத்துரு கொடுத்துருக்கு. இதையும் நம்ம அனுபவ ரீதியாக வந்து பார்த்துருக்கோம். சரிங்களா? குரு பகவானை வைத்துக்கொண்டே நீங்கள் அவர் இருக்கு ஏறிய நட்சத்திர சாரம் பார்க்க வேண்டாம், அவர்களை மற்ற கிரகங்கள் ஏதும் பார்க்குதா அப்படிங்கிற அமைப்பெல்லாம் நீங்கள் எதுவும் பார்க்க வேண்டாம். அதனால இயல்பா இந்த ரெண்டு ஆறு பத்தோ பத்தாம் இடத்தோட குரு தொடர்பு கொண்டாலே நம்ம சொன்ன இந்த தொழில்கள்லாம் கண்டிப்பாக அமையும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.